அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது காகித விதைகள். பொதுவாகவே குழந்தைங்க கதையில் தாத்தா, பாட்டி, அம்மா, அக்கா, தம்பி இவங்களெல்லாம் விட அவங்களுக்கு சுவாரஸ்யமானது என்னென்னா விலங்குகள் இல்லையா? விலங்குகளை வச்சு கதை சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து யானை, பூனை அதெல்லாம் பேசுவோம். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சிங்கம் இருந்துச்சான் அப்படியெல்லாம் நமக்கு ஒரு கதை சொல்லணும். ஆனால் குறைஞ்சபட்சம் வந்துட்டு மனிதர்களும் விலங்குகளும் சேரக்கூடிய கதைகளாவது நம்ம சொல்லுவோம். அதில் இன்னும் சிலர் தான் ரொம்ப சுவாரஸ்யமாக போய் காய்கறிகளை வச்சு நிறைய கதைகள், சுண்டக்காய் வச்சு, கத்திரிக்காய் வச்சு, வெண்டைக்காய் வச்சு, ஏன்னா அந்த காயின் மேலே அவங்களுக்கு வந்து ஒரு நாட்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது மிளகாய் வச்சு எழுதியிருக்கிறாரு க. சரவணன். மிளகாய் பட்டணம். மிளகானா ஐயோ காரம் அப்படின்னு பயமுறுத்துகிற ஒரு மிளகாவை வந்துட்டு கையில் எடுத்துக்கிட்டு ஒரு அழகான கதையை சொல்லியிருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா பின்னட்டையில் இது வந்து பாரதி புத்தகாலயம். இதோட விலை வந்து 40 பக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 47 பக்கங்கள், 48 பக்கங்கள். பின்னட்டையில் என்ன இருக்குன்னு பாருங்களேன். உணவில் மிளகாய் காரம் ஏற்படுத்தினாலும் கதைகளில் பாத்திரங்களாக வரும்போது குழந்தைகளுக்கு பிடித்தமானதாக மாறுகிறது. மிளகாய் பட்டணத்தில் வரும் கத்திரிக்காய், வெண்டைக்காய் போன்ற பாத்திரங்களுடன் வேற்று கிரகவாசிகள் வருகை புரிவது இக்கதையை குழந்தைகளுக்கு பிடித்தமானதாக மாற்றிவிடுகின்றது. நிலா எப்போதும் குழந்தைகள் விரும்பி பார்க்கும் வான் பொருள் என்பதால் நிலவின் ரகசியங்கள் அறிய ஆவல் படுகின்றார்கள். அந்த வகையில் மிளகாய் பட்டணம் குழந்தைகளின் கற்பனைகளுக்கு நல்ல தீனி, மேலும் குழந்தைகளின் அறிவியல் ஆர்வத்தினை தூண்டும் என்பது நிச்சயம். எழுதினவர் வந்து க. சரவணன். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இளங்கலை விலங்கியல் பட்டம் பெற்றவர். மதுரையில் பள்ளி தலைமை ஆசிரியர் பணிபுரிகிறார். கவிதை, கதை, கட்டுரை, நாவல் நிறைய எழுதிட்டு இருக்கிறாரு. பல பத்திரிகைகள் இவருடைய படைப்புகள் வெளிவந்துட்டு இருக்கு. அகிலாவும் பிரேசில் பெண்களும் என்ற சிறுகதை தொகுப்பு, அப்புறம் சிவப்பு கோள் மனிதர்கள், ஸ்பைடர்மேன், விலங்குகளின் பள்ளிக்கூடம்னு 3 சிறுவர்களுக்கான நாவல் எழுதியிருக்கிறார். அந்த வரிசையில் இது அவரோட 4வது நாவல் அப்படின்னு சொல்லிட்டு பின்னட்டையில விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊருங்க, மிளகாப்பட்டினம் அப்படின்னு ஒரு நாடு, சரியா? அந்த நாட்டில் 3 நிறைய மிளகாய்கள் இருக்குது. இந்த ஊசி மிளகாயெல்லாம் பயங்கர கோவக்காரங்க, அதனால அவங்க எல்லாம் படை வீரர்களாக இருக்காங்க. இந்த குண்டு மிளகாலாம் உள்ளுக்குள்ள விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி 3வது ஒருத்தன் இருக்கான், அவன் தான் கொடை மிளகா, ரொம்ப சாஃப்டாக இருப்பான், அவனுக்கு கோவமே வராது. இந்த நாட்டை யார் ஆள்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிண்டான்னு சொல்லிட்டு ஒரு ராணி ஆள்றாங்க. அவங்க யாருன்னா ஆப்வியஸ்லி கொடை மிளகா. அந்த நாட்டில் விவசாயத்துக்கும் மருத்துவத்துக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. குழந்தைங்களை வந்து முதல்ல வந்துட்டு மொழி சொல்லித்தராங்க. பிறகு ஒரு 2 வருஷம் ஆனோன்னா எல்லாம் கட்டாய பாடமாக இருக்குது மொழி. பிறகு விவசாயம் சொல்லித்தராங்க, பிறகு மருத்துவம் சொல்லித்தராங்க. அதெல்லாம் கட்டாய பாடமாக எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இப்படி செல்வ செழிப்பாக இருக்குது. விவசாயமும் மருத்துவமும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா நல்லா தானே இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னே எர்லி மார்னிங் எழுந்து ராணி வந்துடுவாங்க விவசாயம் பண்ணுறதுக்கு. அப்படிதான் அந்த நாடு வந்து இருக்குது. அதனால ராணி வந்தால் எல்லா மக்களும் வந்துடுவாங்க. எல்லாரும் நல்லா பண்ணிட்டு 9 மணிக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ராணி போயிடுவாங்க. எல்லாரும் போயிடுவாங்க, போய் சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிறகு ராணி ரெஸ்ட் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க தான் தலைமை மருத்துவர். விவசாயமும் மருத்துவமும் தான் அந்த நாட்டில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நாட்டில் பல வியாதிகள் வந்து தீர்க்கப்படுது. எல்லாருக்கும் இவங்க நாட்டு மேல ஒரு பெரிய ஒரு விஷயம், எப்படி இவ்வளவு மருத்துவங்களை தெரிஞ்சிருக்கும். இந்த ராணிக்கு வந்து இறந்து போனவங்களை கூட உயிரோட கொண்டு வரதுக்கான மருத்துவம் தெரியும்னா பாத்துக்கங்களேன். அப்படி ஒரு மருத்துவத்திலையும் விவசாயத்திலையும் தேர்ந்த ஒரு நாட்டின் ராணியா லிண்டா இருக்காங்க. லிண்டாவோட குழந்தை பொண்ணு வந்து ஜெர்சி, அவங்க கணவன் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்க தான் படைத்தளபதியா இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு வந்து எலினா, அவ குட்டி பொண்ணா இருக்கிறா. இப்படிதான் கதை ஆரம்பிக்குது. இப்போ ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வெண்டைக்காய் பக்கத்து நாட்டுல வெண்டைக்காய் மனுஷங்கள்லாம் வர்றாங்க. அதை வந்து ஜெர்சி வந்து அழகா க்ளீன் பண்ணி அவங்கெல்லாம் அடிச்சு துரத்திடுறாங்க. இன்னொரு தடவை வெண்டைக்காய் மனுஷங்க நிலால இருக்க மனுஷங்களோட சேர்ந்து வந்துடுறாங்க. வேற்றுக்கிரகவாசிகள் வந்தவங்க என்ன பண்ணிடுறாங்க, வெண்டைக்காய் மனுஷங்கெல்லாம் இந்த படைத்தளபதி தாக்கம் வரும்போது படைத்தளபதியை கொன்னுடுற. இந்த நிலா மனுஷங்க என்ன பண்றாங்க, ராணியை தூக்கிட்டு போயிட்டாங்க. வெண்டைக்காய் மனுஷங்களுக்கே எங்க போச்சுன்னு தெரில, இவங்களுக்கும் தெரில, மிளகா மனுஷங்களுக்கும் தெரில, என்ன ஆச்சுன்னே தெரில. ராணியை காணோம். ராணி அப்படி ஏறி அந்த வாகனத்துல போகும்போது ராக்கெட் மாதிரி ஒண்ணு இப்படி போகும்போது டபக்குன்னு தொத்திக்கிட்டு ஒருத்தன் பறந்து போனான்னு ஒரு லீடு மட்டும் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன நடக்குது, இந்த நாட்டுக்குள்ள இந்த குட்டி பொண்ணு இருக்கா பாருங்க எலினா, அவளை வந்து ராணி ஆக்கிடுறாங்க. ஆனா எலினாக்கு ஒரே பாட்டி, இப்ப அம்மா வேற கொன்னுட்டாங்க. அம்மா பாட்டி வந்தா அம்மா உயிரோட கொண்டு வந்துடலாம். அப்ப அம்மாவை பத்திரமா மருத்துவ சாலையில வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது வந்து பாட்டி வந்துடணும், அம்மாவை காப்பாத்திடணும், ரெண்டு பேரையும் பண்ணணும், காப்பாத்திடணும்னு இந்த பொண்ணு படாத பாடுபடுறாங்க. என்னென்னமோ பாடுபடுறா, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அப்போ ஒண்ணு சொல்றா, யார் வந்து என் பாட்டியை கண்டுபிடிச்சு தராங்களோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அரசனையும் உட்கார வச்சிடறேன், அரசனையிலையும் உட்கார வச்சிடறேன், அரியணையில உட்கார வச்சிடறேன். ஆக்சுவலாக இது வரைக்கும் அந்த நாடை பெண்கள் ஆண்டுட்டு இருக்கிறாங்க, ஆண்கள் ஆண்டதே இல்லை. மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், ஐயோ ஒரு ஆண் ஆள போற நாடா இருக்குமா, எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு. ஆனா இந்த பொண்ணு இப்ப ராணிக்கு வந்து பாட்டி வேணும், அம்மா வேணும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வயசான கிழவன் ஒருத்தர் ரொம்ப கேவலமா நாத்தம் அடிக்கிறவன் ராணியை பார்க்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான், பார்க்கவே முடியாது. இது ஒரு பக்கம். இந்த ராணிக்கு ஒரு கனவு வருங்க. கனவுல ஒரு மீன் ஒரு குடுவைக்குள்ள இருக்கும். அந்த குடுவைக்குள்ள இருக்க மீன் இந்த ராணிய நிலால இருக்க அந்த பாட்டி ராணி கிட்ட கூட்டிட்டு போகும்னு. இப்ப இந்த கனவுக்காக மக்கள்கிட்ட எல்லாம் அந்த மீன் அந்த குடுவையை பத்தின பேச்சாவே இருக்கும். அழகான மீன் கொண்டா இத்தனை பொற்காசுகள் கொடுக்குறேன். அப்புறம் யோசிப்பாங்க, மீனா பிரச்சனை, அந்த குடுவை தானே, இன்னும் குடுவை தொழிற்சாலைகளா உருவாகுது. கனவுல வந்து அதே குடுவையை கொண்டு வரணும்னு பாக்குறாங்க, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அதிசயமான மீனை கொண்டு வந்தா 2000 பொற்காசு எல்லாரும் வெளில போயிடுவாங்க. எல்லாரும் வெளில போனா நாட்டை யார் பாதுகாக்கிறது? இந்த சமயம் பார்த்து கத்திரிக்காய் நாட்டு மனுஷங்க என்ன பண்றாங்க, கத்திரிக்காய் ராஜா இந்த மிளகா கூட்டத்தை காலி பண்ணிடணும், இந்த மிளகா நாட்டையே அழிச்சிடணும்னு வந்து டேக் ஓவர் பண்ணிடுறான். மற்றவங்கெல்லாம் வெளில இருந்து கிளம்பி வர்றதுக்குள்ள போர் முடிஞ்சு போது ராணியை சிறை எடுத்துடுறான். சிறை எடுத்துட்டு என்ன சொல்றான், கத்திரிக்காய் இளவரசனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. நான் என் பாட்டியை கொண்டு வரவங்க தான் கல்யாணம் பண்ணிப்பேன், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றான். இப்போ இந்த ஒருத்தர் இருக்கான் பாருங்க, இந்த வயசான கிழவன், இந்த கிழவன் இப்போ அங்கிருந்து வந்து ராஜாவை பார்த்து நான் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன்னு வாங்கினோன்னே சரி வா அப்படின்னு கூப்பிட்டு போனோன்னே அந்த பொண்ணு கத்திடுவா, நீ ஒரு துரோகி, என் நாட்டு பிரஜையா இருந்து என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் வந்து சொல்லிட்டு வந்திருக்க, இந்த இவனை வெளில போங்க, இவன் இருக்க வரைக்கும் கல்யாணமே நடக்காதுன்னா ராஜாக்கு ஹாப்பி. இவன் நேரம் கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னவ இவன் இருக்க வரைக்கும் கல்யாணம் நடக்காதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டா. ஆகா ரொம்ப சந்தோஷப்பா, நீ சொன்ன மாதிரி வந்துருச்சு, நான் ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு குடுக்கூடிய மகனையும் கூப்பிட்றேன்னு மகனையும் கூப்பிட்டு இவன் எனக்கு பரிசும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல, வெளில போ வெளில போன்னு கத்துவா. பார்த்தா அந்த பரிசு தான் அந்த கண்ணாடி குடுவையில் இருக்க மீன். உடனே வேகமாக அதை போய் வாங்கி கைப்பட்டோன்னே இந்த வயசான கேவலமான ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய மனிதன் என்னவா ஆயிடுறான், அழகான பையனாயிடுறான். யாரா நீன்னு அந்த நாட்டு தளபதியோட ரெண்டாவது பையன்றான். இப்போ இவன் கையில இருந்தது இது வந்து இப்போ ராக்கெட்டா மாறுதா, இவங்கெல்லாம் தடுக்க வந்தோன்னு இவங்கெல்லாம் கொண்டுட்டு ராக்கெட்ல கூட்டிட்டு போய் ராணி கிட்ட விடுறான். அங்க ஏன்டா ராணியை தூக்கிட்டு போனாங்க, அங்க என்னாச்சு, ராணியை திருப்பி கொண்டு வந்தாங்களா இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இந்த நாடு திருப்பி காப்பாற்றப்பட்டுச்சா, அந்த அம்மாவை காப்பாத்துனாங்களா, அது நீங்க கதையை தான் படிக்கணும். எல்லாத்தையும் நானே சொல்லிட்டா இப்படி கிளைமேக்ஸ்க்கு ஒரு பெப்பு இருக்குல்ல, அந்த கதையை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க. இதுதான் கதை. ரொம்ப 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 சுவாரஸ்யமான ஒரு கதை. நீங்க குழந்தைங்களுக்கு வாசிச்சும் காட்டலாம், இல்லை இந்த புத்தகத்தை கொடுத்தும் வாசிக்க சொல்லலாம். ஒரு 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 தமிழ் வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல நல்ல அழகான உரைநடை. அதனால ஒரு 7வது, ஒரு 6வது, 7வது, 8வது அந்த வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தையால தான் இதை வந்து சுலபமாக புரிஞ்சுக்க முடியும். ஆனால் கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யம். இதுக்கு நடுவில் இந்த நிலா இருக்கு இல்லையா, நிலாவை பற்றின அவ்வளவு அறிவியல் தகவல்கள் இருக்கும். பின்னாடி சொல்லியிருக்காங்க பாருங்க, இது வந்து இது அறிவியல் ஆர்வத்தை தூண்டும்னு. உண்மைதான். நிலாவோட விட்டம் என்ன, இது ஏன் வெள்ளையா இருக்கு, ஏன் கருப்பா இருக்கு, இதுக்கு இதுக்கும் எவ்வளோ தூரம் இருக்கு, இது ரெண்டுக்குள்ள தொடர்பு என்ன, அதாவது நான் சொல்றது பூமிக்கும் நிலாவுக்குள்ள தொடர்பு என்ன, இதை பற்றியெல்லாம் அறிவியல் விளக்கங்கள் வந்து உள்ள நிறைய கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது எந்த இடத்துலையும் சோர்வடைய வைக்காது, இன்னும் இன்னும் வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி விவசாயம், மருத்துவம், அறிவியல் இது எல்லாத்தையும் கலந்த ஒரு சுவாரஸ்யமான குழந்தைகளுக்கு பிடித்தமான, நீங்கள் வாசிச்சும் காட்டலாம், வாங்கியும் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான் மிளகாய் பட்டணம். நீங்களும் வாசிச்சு பாருங்க, குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க, அவங்கள வாசிப்பு உலகத்துக்குள்ள கையை பிடிச்சி கூட்டிட்டு போங்க. மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.